வணக்கம். நம்மள் பலரும் உள் அமைதியை தேடி ஒரு பெரிய பயணமே போயிட்டு இருப்போம். ஆனா உண்மையான அமைதிங்கிறது நாம ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்றதுல இல்ல, சும்மா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஒரு சின்ன புரிதல் நம்ம வாழ்க்கையே மாத்திடும்னா வாங்க, அது என்னன்னு இந்த அலசல்ல பார்க்கலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். சின்ன வயசுல நமக்கு இல்லாத பிரச்சனைகள்லாம் நாம வளர வளர எங்கிருந்து வருது? எங்க நாம அந்த இயல்பான சந்தோஷத்தை விட்டுட்டு இவ்ளோ மன போராட்டங்களுக்குள்ள வர்றோம்? இந்த கேள்விதான் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு முக்கியமான புள்ளி. யோசிச்சு பாருங்க, குழந்தையா இருக்கும்போது நம்ம உலகம் எவ்ளோ சிம்பிளா இருந்துச்சு. நமக்குன்னு எதிரிகள் இல்ல, யாரையும் தப்பு சரின்னு தீர்ப்பு சொல்றதில்ல. ஆனா நமக்கு அறிவு வளர வளர இது பிடிக்கும், இது பிடிக்காது, இது நல்லது, இது கெட்டதுன்னு ஒரு பெரிய லிஸ்டே போடுறோம். அந்த கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைத்தன்மை தான் நம்மளோட இயல்பான அமைதியான நிலை. இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு காலத்துல நம்ம கிட்ட இருந்த அந்த எளிமையான தன்மையை நாம எப்படி தொலைச்சோன்னு புரிஞ்சிக்க வேண்டிய இடம் இது. நமக்கு வரப்பிரசாதமா கிடைச்ச நம்ம அறிவு எப்படி நமக்கே ஒரு பெரிய பாரமா மாறுச்சுன்னு இங்க தான் நாம பார்க்க போறோம். உண்மையான பிரச்சனை நம்ம அறிவே கிடையாதுங்க. மூல ஆதாரம் சொல்ற மாதிரி அதுக்கு பேரு பிடிவாதம். அதாவது எல்லாத்தையும் நான் தான் பண்றேன், நான் தான் கண்ட்ரோல் பண்றேன்னு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ. இந்த பிடிவாதம் தான் நம்ம அறிவே ஒரு ஆயுதமா மாத்தி எல்லா போராட்டத்துக்கும் காரணமா இருக்கு. இந்த ஒரு வரி நம்ம மொத்த போராட்டத்தையும் விளக்கிடுது. நமக்கு உதவி செய்ய வேண்டிய நம்ம புத்திசாலித்தனம் கடைசியில நம்மளோட இயல்பான அமைதியே முழுங்கிட்டு நமக்கே எதிரிய மாறிடுது. இதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் உள்ளக்குள்ள போராடுற போராட்டம்.
சரி, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதும் நம்ம என்ன பண்ணுவோம்? வழக்கம் போல வெளியில இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ற மாதிரியே இதையும் சரி பண்ண முயற்சிப்போம். தியானம், பயிற்சின்னு ரொம்ப மெனக்கிடுவோம். ஆனா ஒருவேளை நாம பண்ற அந்த முயற்சியே ஒரு பொறி மாதிரி இருந்தா என்ன பண்றது? அது நம்மள தவறான பாதைக்கு கூட்டிட்டு போகுது.
பாருங்க, நம்ம மனச நாம இப்படித்தான் அணுகுறோம். தியானம், மூச்சு பயிற்சி, பாசிட்டிவ் திங்கிங்னு விதவிதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்றோம். எப்படியாவது ஒரு நிரந்தரமான அமைதியை அடைஞ்சிரணும்னு நினைக்கிறோம். நம்ம மனச ஒரு மெஷின் மாதிரி சரி பண்ண ட்ரை பண்றோம். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு அமைதியான நிலையை நாம அடைஞ்சிட்டோன்னே வச்சுக்கலாம். அப்போ உண்மையில என்ன நடக்குது? அது அப்படியே இருக்குமா?
இங்கதான் அசல் சிக்கலே இருக்கு. நாம கஷ்டப்பட்டு அடையிற எந்த ஒரு நிலையையும் இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நாம உருவாக்குன அமைதி எப்ப வேணாலும் உடையலாம். அப்புறம் அதை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ற முயற்சி ஒரு புது முடிவே இல்லாத போராட்டமா மாறிடுது. இது ஒரு விதமான பதட்டத்திலேயே நம்மள வச்சிருக்கோம்.
அப்போ உண்மையான சுதந்திரத்துக்கான பாதை தான் என்ன கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அது ரொம்ப சிம்பிள். முதல் படி, நீங்க முயற்சி பண்ற எல்லா வழிகளையும் டெக்னிக்ஸையும் விட்டுடுங்க. ரெண்டாவது படி, நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே தான் இருப்பீங்க. நம்ம இலக்கு எங்கேயோ போறதில்ல, போராடுறத நிறுத்துறது மட்டும்தான்.
இப்போ நாம இந்த பயணத்தோட ஒரு முக்கியமான திருப்புமுனைக்கு வர்றோம். முயற்சியெல்லாம் தோத்து போற இடத்துல தூய புரிதலுங்கிற சக்தி எப்படி வேலை செய்யுது? இதை விளக்குறதுக்கு மூல ஆதாரத்துல ஒரு அட்டகாசமான கதை இருக்கு. இது எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு தருணம். கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ஒரு இளைஞன் ஒரு குரு கிட்ட போய் பாம்பு கடிய குணப்படுத்துற ஒரு ரகசிய மந்திரத்தை சொல்லித்தர சொல்லி ரொம்ப நச்சரிக்கிறான். எவ்ளோ சொல்லியும் அந்த பையன் கேட்கவே இல்ல. ஒரு கட்டத்துல குருவுக்கு கோவம் வந்துருச்சு. அவனை எப்படியாவது விரட்டணும்னு தெலுங்குல தொந்தரவு பண்ணாம தூர போ அப்படின்னு கத்துறார்.
ஆனா அந்த பையனுக்கு தெலுங்கு தெரியாது. அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், குரு சொன்ன அந்த கோபமான வார்த்தைகள் தான் அந்த சக்தி வாய்ந்த மந்திரம்னு. ரொம்ப அப்பாவித்தனமா ஆர்வத்தோட கேக்குறான், இதுதான் அந்த மந்திரமா?
குருவும் ஆமான்னு சொல்லிடுறாரு. இங்கதான் கதையோட திருப்புமுனையே இருக்கு. விஷயம் அந்த வார்த்தைகள்ல இல்ல, அவனோட முழுமையான ஒரு துளி கூட சந்தேகம் இல்லாத நம்பிக்கையில தான் இருக்கு. அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் அந்த சாதாரண வார்த்தைகளுக்கு சக்தியை கொடுத்தது. இதுதான் நமக்கு இங்க கிடைக்கிற பாடம். உண்மையான மந்திரம்ங்கிறது எந்த டெக்னிக்கும் பயிற்சியும் இல்ல. அது ஒரு தூய்மையான குழப்பம் இல்லாத புரிதல். எந்த சந்தேகமும் இல்லாம முழுசா உன்னை நம்பும் போது அதுவே சக்தியா மாறிடுது.
சரி, இந்த தூய்மையான புரிதல் கிடைச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நாம நம்ம இலக்கை அடையறோம். மூல ஆதாரம் இத பிரவாகம்னு, அதாவது ஒரு ஓட்டம்னு சொல்லுது. இது போராட்டமே இல்லாம வாழ்க்கையோட சேர்ந்து வாழ்றது.
நாம ஒரு உறைஞ்சு போன பனிக்கட்டி மாதிரி இறுக்கமா இல்லாம தங்கு தடையில்லாம ஓடுற ஒரு நதி மாதிரி மாறிடுறோம். நம்ம அகங்காரம் கரைஞ்சு வாழ்க்கையோட ஓட்டத்தோட நாமளும் ஒன்ன கலந்துடுறோம். அப்படின்னா நமக்கு எந்த எண்ணமும் உணர்ச்சியும் வராதான் கேட்டா கண்டிப்பா இல்ல. மாறா எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஒரு நதி மாதிரி நம்மை கடந்து போக நாம அனுமதிக்கிறோம். நம்ம மனசோட நாம போடுற சண்டையை நிறுத்துறது தான் இது. இதோட விளைவு ரொம்ப ஆச்சரியமானது. நாம நம்ம மனச சரி பண்ண முயற்சி பண்றதை நிறுத்தினதும் அதுவே தன்னை சரி பண்ணிக்குது. நம்ம சிஸ்டம் இயற்கையாகவே அதுக்கு தேவையான சமநிலையையும் அமைதியையும் கண்டுபிடிச்சுக்குது.
இந்த ஒரு வாக்கியம் நம்மளோட முழு பயணத்தையும் சுருக்கமா சொல்லிடுது. ஞானம்னா என்ன? நம்ம உள்ளுக்குள்ள நாம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் போராட்டத்துல இருந்து சுதந்திரத்துக்கு போற பாதை.
அப்போ இந்த அலசல் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. ஞானம்ங்கிறது புதுசா எதையாவது கத்துக்கிறது இல்ல, தேவையில்லாததை கைவிடுறது தானா? நீங்க இன்னைக்கு எதை கைவிட போறீங்க? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். இந்த ஆய்வில் இணைந்ததற்கு நன்றி.